அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் அமலாக்கத்துறையின் அலுவலகத்தில் விசாரணைக்காக நடிகர் கிருஷ்ணா ஆஜராகி இருக்கிறார். போதைப்பொருள் பறிமுதல் தொடர்பான வழக்கில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்ததாக குற்றச்சாட்டு எழுந்த நிலையில் அதற்கான விசாரணைக்கு நடிகர் கிருஷ்ணா ஆஜராகி இருக்கிறார். விவரங்களுடன் செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், முழு விவரங்கள்.
போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட நடிகர் கிருஷ்ணா அமலாக்கத்துறை அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராகிறார். அந்த போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட போது அப்போது நடைபெற்ற பணப்பரிமாற்றத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருப்பதாக இருக்கக்கூடிய குற்றச்சாட்டின் அடிப்படையில விசாரணைக்கு ஆஜராக நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா இருவருக்கும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. நேற்றைய தினம் நடிகர் கிருஷ்ணா ஆஜராக சம்மன் அனுப்பியிருந்தது. கிருஷ்ணா ஸ்ரீகாந்த் விசாரணைக்கு ஆஜராகவில்லை. இன்றைய தினம் கிருஷ்ணாவிற்கு விசாரணைக்கு ஆஜராக சம்மனானது அனுப்பப்பட்டிருந்தது. தற்பொழுது விசாரணைக்கு கிருஷ்ணா ஆஜராயிருக்கிறார். இந்த விசாரணையில ஏற்கனவே இந்த வழக்கில் தொடர்புடைய வெளிநாட்டு போதைப்பொருள் கும்பலோடு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, அந்த கோணத்தில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்திருக்கலாம் என்ற அடிப்படையில அமலாக்கத்துறை விசாரணை நடத்துவார்கள் என்று தெரிய வருகிறது. தொடர்ந்து இந்த விசாரணை இன்று முழுவதும் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி கோகுல்.